சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். எடுத்துட்டு நல்லா போன்லெஸ் சிக்கன் இந்த மாதிரி நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை வந்து நல்லா கலந்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு தான் நான் ஊற்றிருக்கேன். கால் கிலோவுக்கு கொஞ்சமாக முட்டை போட்டால் போதும். அடுத்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், அதாவது புளிப்பே இருக்கக்கூடாது தயிரில், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அடுத்து கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை இலைகளை வந்து நம்ம போட்டு விட்டுறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி. மிளகாய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன்னா மல்லிப்பொடி அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதை நல்லா வந்து கலந்து விட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைசியாக வந்து இதை நல்லா கலந்துட்டு வெள்ளை எள்ளு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து பொரிக்க போகிறோம். பொரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வேணால் நல்ல க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வாடை வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா சிலருக்கு பிடிக்கும், நிறையா பேருக்கு பிடிக்காது. அதனால நான் ரீஃபைண்ட் ஆயிலில் கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து இது வந்து பொரிஞ்சிட்ருக்கு. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடும் போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. Chicken sixty five ready.